ஹாய் வணக்கம் நான் தியா இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் இவருடைய ஒரு பார்வை ஒரு வசனமே போதும் நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்கு சிரிப்புக்கு சரித்திரம் படித்தவர் வசனங்களுக்கு வழிகாட்டியவர் தமிழ் சினிமாவின் பொக்கிஷம் நம்மளுடைய வைகை புயல் வடிவேல் சார் தான் நம்ம கூட இருக்காங்க வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்ததும் இன்டர்வியூ பண்றதும் பட் அதுக்கு மேல ரொம்ப இமோஷனலா இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும் சார் ஏன் அப்படின்னா என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே உங்களை கடந்து போகவே போகாது ஏன்னு கேளுங்க ஏன் அப்படின்னா ஏதாவது ரொம்ப கஷ்டம் ஏன் கேட்டுக்கிறேன் ஏன் ஏன் அப்படின்னா ஏதாவது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எடுத்து உங்களோட காமெடி சீன்ஸ் பாப்ப மனசு அப்படியே கொஞ்சம் இதமா வந்துட்டு இருக்கும் போன் எடுத்து யாரு சேட் பண்ணாலும் நாங்க யூஸ் பண்ற ஜிஃப் ஸ்டிக்கரும் உங்களோடது தான் எந்த மீம்ஸ்னாலும் அதுலேயும் நீங்க இருப்பீங்க யாருக்கிட்ட ஃபோன் பேசினாலும் டைலாகும் உங்களோட தான் சார் வருது ஸோ எங்களோட ஒவ்வொரு நாளிலுமே நீங்க எங்கள் கூட எப்பவுமே இருக்கீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான காரணமும் நீங்க தான் சார் எனக்கு மட்டும் கிடையாது நிறைய பேருக்கு இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் ஆமா இல்ல பாருங்க எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிகள் தேங்க்யூ ஓகே ஸோ இப்போ வந்துட்டு மாரிசன் படத்துக்காக நிறைய விஷயங்கள் நம்ம வந்து உங்ககிட்ட பேச போகிறோம் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரெய்லர் வந்து பார்த்தேன் இதுவரைக்குமே வடிவசார பார்க்காத ஒரு சாயலில் வந்துட்டு நீங்கள் நடிச்சிருக்கீங்க ரொம்ப சீரியஸான ரொம்ப இன்டென்ஸான ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்கீங்க இந்த படத்தை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன இப்போதான் சார் உங்களோட பவர்ஃபுல் ஐஸ் வந்துட்டு தெரியுது அதே நான் எத்தனையோ கதைகள் கேட்டுக்கேன் இது வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம் காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்தினேன் நகைச்சுவையில் போவேன் எல்லாம் பண்ணுவேன் சில கதைகள் வந்து பிளாக் காமெடியாக வரும் சில கதைகள் வேறு மாறுறோம் இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க அது ஒரு மாதிரியான ரிஜைனில் பண்ணப்படாது இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்ததுக்குனால எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னார் இந்த படத்துடைய ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லும் போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு அவர் திரும்பி திருவு திருவு இன்னும் மறுபடியும் சொல்லுங்கள் இன்னொருக்க சொல்லுங்கள் இன்னொக்க சொல்லுங்கன்னா அந்த கதைக்குள்ளே என்னால் போகவே முடியல திருப்பி இந்த அந்த சீன் சொல்லுங்கள் இன்னும் அந்த முதல்ல ஒரு சீன் சொல்லுங்கள் அப்படியே ஒவ்வொரு சீனும் திரும்ப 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 அவர் கேட்டு உள் வாங்குகிறேன் வாங்கினா அவர் என்கிட்ட போகிறாரு அப்படி போகிறாரு இந்த அது அந்த சடம் பெண்களுக்கு இல்லை அந்த மூணு சட பின்னால் விடுறதுல மாதிரி பல சட போடுற மாதிரி இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சட விட்டுருப்போம்ல அது மாதிரி பல பெண்டுகள் வருது இல்லை பல ஆனால் காதம் பார்த்தீங்கன்னா கேட்க கேக்க கே கேட்க அந்த கதையே வேற மாதிரி இருக்கு அது வித்தியாசமான கதையாக இருக்கேன் ரொம்ப நேரம் விவசாயத்தையாக இருக்கேன் அப்போ திருப்பி திரும்பி ஒரு ஹவர் கேட்கக்கூடிய கதையை ஒரு ரெண்டு ஹவர் மூணு அவர் அவர் கிறிஸ்தமிஷை கேட்குறேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு நல்லா இருக்கு அது சரி யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறேன் சௌத்திரி சார் சூப்பர் இருந்து பண்ணுறாங்க சார் அவங்க அவருடைய கோப்பு சார் வந்து முகேஷ் சார் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு ஆ சரி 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 அப்படிங்கும் போது அப்போ அந்த கதையை இப்போ இந்த கடைக்கு நான் தான் நான் இருக்கும்போது வேறு இதில் யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறார் இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு அது நான் என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்கன்னொடனே அப்புறம் ஃபுல்லாக கதையை கட்டினா கதை எனக்கு பிடிச்சி போச்சு இப்போ ரெண்டு நாள் செஞ்சு திருப்பி மீட் பண்ணுறாரு மீட் பண்ணோன்னே இந்த கதை வந்து சார் இல்லை பௌத் சார் பண்ணுறார் சார் அப்படின்னாரு எனக்கு பயங்கர சந்தோஷமாகிடுச்சு சார் அவரும் இப்போதான் நம்ம மாமன்னன் காம்பினேஷன் உங்களுக்கு அந்த காம்போ இருக்குல்ல உங்களுக்கு அவர் அவரா இது சூப்பராக இருக்குமே அந்த காம்பினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்குது அங்கே நான் நானும் கிருஷ்ணமூர் சார் ஓட்டி பார்த்தோம் ரொம்ப திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வராது சார் இதில் வந்து அப்படின்னா அங்கே அருமையான அருமையான அற்புதமாக நம்ம கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர் சுதீஷ் சங்கர் சுதீஷ் சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் ஒரே தெய்வபக்தி அந்த ஷூட்டிங்லேயே இருக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் எங்கே ஆளை கண்ணான்னு பண்ண இவருங்கீன்னு போகிறக்குள்ளே அவர் மலையை செலுத்தி இருந்துருவார் அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்திமான ஒரு அருமையான டைரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த சைடில் அவர் டைரக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்ரு மாதிரி அவர் பேசிட்டாங்க சரி உங்களுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் தான் ப எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பௌத் சார்னு சொன்னாராம் தான் இருந்தால் நல்லாயிருக்கும்

இது தமிழில் வடிவல் சாருக்காகவே பண்ணணும் அப்படிங்கிற வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாரு நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க ஐயோ பெரிய அவர் சொன்ன வார்த்தை எனக்கு வந்து மனசை ரொம்ப நெகிழ வைக்கிது என்னன்னா எனக்கு எப்படி நீங்கள் எப்படி செய்யோ அது மாதிரி எனக்கு பெரிய லட்ச லட்சம் லட்சம் கோடி மக்களில் எவ்வளோவர் ரசிகரோ அதில் அவரும் எனக்கு பெரிய ரசிகர் அவர் என் நேரம் பார்த்தாலும் அப்பா வந்து உங்களை பாடுறா வடிவேல் எப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார் அப்பாவும் நானும் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு அப்படின்னாரு அப்படியா அப்படியே சார் நான் சின்ன பிள்ளையிலேருந்து பன்னெண்டாவது படிகிலேருந்து உங்கள் பார்த்த பார்த்துக்கிட்டேன் சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னெலாம் என்கிட்ட ரொம்ப நேரம் சொல்லியிருந்தாரு இப்போ இந்த படத்தில் ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் அவர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது அவரோட பண்ணுறப்ப மராக்கல் அறியன் அப்புறம் ஹீரோ நான் வந்து அவர் தான் ஹீரோனு சொல்லிக்கிட்டு எனக்கு ஹீரோ அவர்தான் இல்ல இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு ஒரு கேள்வி அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன் யார் சார் இந்த படத்துல ஹீரோ என்ன ரெண்டு பேருமே பார்க்கும் பாக்கும்போது ஈக்குவலா இருக்கு கேரக்டர் எனக்கு ஒரு யார் சார் இதுல ஹீரோ நீங்களா இல்ல வடிவேல் சார் அவர் சொன்னாரு இல்லங்க சத்தம் கேட்கும் கரெக்ட் மாதிரி அவரு அவரு நான் ரெண்டு கைகள் இணைந்த கைகள் இந்த மாதிரி அவர் அவர் கூட நினச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் ஆனால் அவர் நினைக்கிறாரு என்சாத் சொல்றாரு எப்படியோ இந்த படத்தில் அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்தில் இது கண்கள் அது அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் சார் ஆமாம் கண்டிப்பாக ஆமாம் அது நீ கேட்க கேட்கறதுக்கு மேலே நான் சொல்லிட்டோம் இவன் சார் வந்து அந்த படத்தில் அவரே தழுவி தள்ளியிருக்கார் அப்புறமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு பெரிய எல்லா டெக்னிஸுமே சூப்பராக இல்லை நான் கேமராமேன் ஒரு ஆளுக்காரு கலைன்னு ஒரு பேர் உண்மையிலே கலை அந்த கேமராமேன் கலை அந்த படத்தை அவ்வளோ அழகா அந்த படத்துக்குள்ளே போகிறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ள போய் நடிச்சு வந்த மாதிரியே இருக்கு எனக்கு ஆனா தமிழ் படம் தான் அவங்க என்ன தமிழ்ல இருந்து எடுத்துட்டு மலையாளத்துக்கு போகுது இப்ப எதனால மலையாளம் படம் மாதிரி ஃபீல் ஆகுது அந்த அந்த அவங்க அந்த கதை அந்த கதையுடைய போக்கு அது எல்லாம் பார்த்தா ரொம்ப நேச்சுரல் நேச்சுரலா இருக்கு அந்த லொக்கேஷன் போன எல்லாம் நான் கேரளா போயிட்டு வர மாதிரியே இருக்கும் ஓகே நம்ம ஊர்ல தான் எடுக்கிறாங்க எல்லாம் எந்த எந்த லொக்கேஷன்ல எல்லாம் பார்த்தோம் தொடர்ந்து எங்கிட்ட அங்கிட்டு இங்க போறாங்க இங்க திருவண்ணாமலை போறாங்க போனா ஒவ்வொரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோ மலைக்கு அடியில் அடிவாரம் யானை வர்ற ஏரியா அங்கிட்டதான் போய் எடுக்கிறது ஆனால் பார்த்தா அப்படியே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து பொருள் பார்த்துங்க அந்த லொக்கேஷன் அது அப்போ ஆர்டிசி வேலை செய்யவே ஆசையாக இருக்கும் அப்படி ஒரு அழகான ஒரு படம் மக்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக ட்ரெய்லரில் பார்க்கும் போதே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அழகாக இருந்தது சீன்ஸும் ஃப்ரேம்ஸும் அதில் உங்கள் எல்லா பேரும் உள்ள ஆடியன்ஸை கதைக்குள்ளே வந்துட்டு தான் பண்ணால் படத்தை வெளியே போக முடியும் இன்றளவு தான் உள்ளே போக முடியும் அது வரைக்கும் கதைக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லோரும் ஓகே அப்படி அந்த கதை அந்த ஈர்ப்பு எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமா இருக்கு சூப்பர் சார் சரி இந்த கதை இந்த வழிவில் நான் பார்த்தது இல்லை நான் ஃபஸ்ட்டு வந்தோன்னே எனக்கு இந்த கதையை கட்டு சரி என்ன இது காசி சார் அப்படின்னு அப்போ கிருஷ்ணமிஸ் சார் தான் வந்தார் ரைட்ரு வந்து ஒரு சில் எடுத்தார் ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன் இந்த இதுதான் ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன் எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னாரு என்ன சார் நிறையா நான் ஒன்று இதான் சார் ஓகே சார் அப்படின்ட்டார் இல்லை இன்னொரு பத்து இருபது எடுங்க வேறு மாதிரி இடமா என் ஏன் மைண்டு மாறிடும் சார் இதுதான் அப்படின்னாரு இப்போ இந்த கெட்ட பிள்ளைங்க பார்க்குறாரு அப்போ நான் என்ன பார்க்குறேன் மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்ச் கிடைக்கல உங்களுக்கு ஆமாம் அது ஃபுல்லாக வேட் சர்ட்டோடு வருது இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் கூட இருக்காரு பட் இவர் கேரக்டர் அவர் கேரக்ட்னு பார்க்குறப்ப எனக்கே ஒரு புதுசாக இருச்சுது ஒரு ரொம்ப வித்தியாசமான சைடுல நான் முதல்ல சொன்ன மாதிரி எங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருந்திருக்காம ஆடியன்ஸ் சொன்ன படம் பார்க்கல நான் நடிக்கும்போது அந்த ட்ரெயில்லரை பார்க்கும் எனக்கே என்ன கேட்டாங்க ட்ரெயில்ல பாத்தீங்களா சார் எனக்கு கண்ணை கட்டுறது என்ன புரியுது வித்தியாசமா இருக்கு அப்படின்றது ரொம்ப புருமையா சார் நீங்க இந்த படத்தோட கதை கேக்கும்பொழுது எந்த நேரத்துல எந்த ஒரு விஷயம் கேக்கும்போது கண்டிப்பா இந்த கதாபாத்திரத்தை நான் எடுத்து இந்த படத்துல நடிப்பேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணுச்சு சார் ரொம்ப அருமையான கேள்வி இந்த கேள்வி தான் இந்த வேட்டியிலே ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன் இது எப்படின்னா இன்றைக்கி இருக்க காலகட்டம் இந்த இந்த நிகழ்காலங்களில் இன்றைக்கி இருக்க நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேறு மாதிரி இருந்துச்சு நம்ம வேறு மாதிரி போனாங்கிறதெல்லாம் வர விஷயம் இன்றைக்கி காலங்களில் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா அன்றைக்கி வந்து இந்த இந்த கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்கவில்லை ஆமாம் பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது ஆறு ஹீரோ கூட வச்சுக்காமல் இந்த கதை தான் ஹீரோ அவ்வளோ அற்புத அற்புதமான விஷயத்த டைரக்டர் கதை இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும் அது ஒன்று இதில் இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே இந்த கதையோடு பின்னி பிணங்கிட்டாங்க எல்லாரும் எல்லா பேருமே

அப்போ அந்த கதையில் இருக்க விஷயங்கள் வந்து மக்களுக்கு ரொம்ப படமாக நீங்க பார்க்குறப்ப ஆடியும் சேர்ந்து கை தட்டுற அளவுக்கு ஒரு படம் அப்போ சமூக விழிப்புணர்வு இருக்கு இந்த படத்துல சஸ்பென்ஸாகவும் நிறைய விஷயங்கள் இருக்கு பொறுத்து இருந்து பார்க்கணும் பொறுத்திருந்து பார்க்கணும் ஓகே நீங்க இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் பத்தி சொன்னீங்க முக்கியமா நம்ம கோவை சார்லாமாவும் வந்து நடிச்சிருக்காங்க உங்களுடைய காம்பினேஷன் பல வருடங்கள் கழிச்சு ஸ்கிரீன்ல பாக்குறேன் அவங்க கூட சேர்ந்து இல்லைன்னாலுமே இந்த படத்துல அவங்க ஒரு வித்தியாசமான கேரக்டர் அவங்க அவங்க பண்ணியிருக்காங்க ரொம்ப சீரியஸாக பண்ணியிருக்காங்க அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ஓகே அவங்க சும்மாவே அவங்க வந்து பிறவி ஆர்டிஸ்ட் அவங்க அவங்கள சொல்ல வாங்கணும் அவங்க எந்த கேர் கொடுத்தாலும் ஆசை தீட்டு போகிறாங்க அதான் சொன்ன தமிழ் சினிமாவில் அவங்க இன்னொரு மனோரமா மாதிரி இருந்துச்சுங்க அவங்க இந்த படத்தில் வேற மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க சூப்பர் ரொம்ப வருடங்கள் கழித்து நீங்கள் இந்த படத்தில் நடிக்கும் போது அனுபவம் எப்படி இருந்தது சார் அம்மா கூட அவங்க அவங்களுக்கு எனக்கு அதிகமாக காம்பினேஷன் வராது அப்படி இருந்தாலும் ஒரு சில இடத்துக்கு காம்பனிஷன் அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வராங்க அது வேற மாதிரி இருக்காது சார் இந்த கதாபாத்திரத்துக்கு டெஃபினட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது பட் நீங்கள் எப்படியெல்லாம் வந்து ட்ரெயின் எடுத்தீங்க சார் ஏதாவது ட்ரெயினிங்கோ இல்லை இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக ரிஹர்சல்ஸோ அந்த மாதிரி இருக்கீங்களா சார் ஓகே அந்த கதையை நல்லா உள்வாங்கினேன் ஒரு வரைக்கும் நூறு தடவை உள்வாங்கினேன் ம் வாங்கி அந்த கதாபாத்திரத்தை வந்து உள்வாங்கும் போது எனக்கு அதான் சொல்லலை படம் ரிலீஸ்க்கு முன்னால் இன்னும் இந்த கேள்விக்குலாம் சரியான விடை கொடுப்பேன் நான் என்ன இது முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லியிருந்திருப்பீங்கிறதுனால கொஞ்சம் ஓகே ரொம்ப அதை நிறையா உள்வாங்கும் போது இந்த கதை இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயத்துக்கு தேவைப்படுது சொல்லணும் இந்த கதையை சொல்லி ஆகணும் அதுக்கு என்ன தேர்ந்தெடுத்தது வந்து பகோல் சார்ங்கும்போது ரொம்ப பயங்கர ஆச்சரியமாக இல்ல மாமன்னன் படம் அப்போ கூட மாரி செல்வராஜ் சாரும் அண்ட் உதய சாரும் வந்து சொல்லியிருந்தாங்க என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் ஃபஹத் சாருக்கு வந்து செட்டில் சரி எப்பவுமே வந்து வடிவேல் சார் மேலே அவ்வளோ ஒரு பிரியம் சீக்கிரமா வந்து அவர் கூட போய் அந்த பேசுவாங்க நிறைய விஷயங்களுக்கு அதை பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்க என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க அண்ட் உண்மையாலுமே அவருக்கு உங்க மேல அவ்வளோ பிரியம் பட் எந்த அளவுக்கு உங்களை அந்த ஒவ்வொரு சீனையும் அவர் சொல்லுவார்கிட்ட நான் நடிச்ச சீனை அப்புறம் அவர் சொல்லி கேட்டுவார் ஓகே நான் அவர் படம் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்தேன் ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துக்காரு ஒவ்வொரு படத்தையும் பாட்டு அந்த காமெடியை அவர் சொல்லி சொல்லி திருப்பாரு என்ட்டு அதை சொல்லும்போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இப்படி ஒவ்வொரு சம்பவத்தையும் நான் ஸ்பாட்டில் நின்று நடந்துச்சு நான் நடித்த இடங்களை படம் சொல்லிட்டு அவரை திருப்பி பத்து ஓகே ஆமாம் சரி அது அது எத்தனை தடவை பார்த்தாலும் அவர் நிறையா இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவரும் சுற்றிக்கிட்டே இருப்பார் அவர் கைத்தட்டி சுற்றிக்கிட்டு இருப்பாரு ஓகே ஸோ அந்த மாதிரி மாரிசன் படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள் நடந்திருக்கா சார் நான் அது நிறையா நடந்திருக்கு சார் நிறையா ஏகப்பட்ட காமெடி நடக்கும் இப்போ நானே அவருக்கு ஏதாவது சொல்லுவேன்ல அவர் சொன்னோன்னே டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா டக்குன்னு அவர் டக்குன்னு அவரை பார்ப்பாரு ஆறா கிருஷ்ணமூர்த்திய ரைட்ரு ஒன்று ரைட்ரு என்ன அவங்க மாற்றிட்டாங்களோ அவங்கிற மாதிரி நீ இவர் கதையை மாற்றி வேறு மாதிரி ஒரு பீதியாக இருக்கும் ஒன்று இவர் ரைட்டர்ல அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அது சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அதுக்கு போக்சாக இருக்கு ஆனால் அவர் நல்லா இருக்க அப்படின்பாரு அப்புறம் கிருஷ்ண சார் சரி வேறாம் அப்படின்னு பாரு சார் வேணாம் வேறே அப்படி வேறே என்ன பண்ணுவோம் டேர்ட் சார் அங்கே வந்துருவாரு சுரிசங்கர் சார் அங்கே தான் வந்துருவாரு அது என்ன அப்படின்னு பாரு அது இல்லை இது நல்லா இருக்கேன் வரும் பார் ஒன்று அவங்க மூணு பேரும் மலையாளத்தில் பேசிகிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கி தெரியாமல் ட்ரெஸ்ஸு தெரியாமல் பாச தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கேன் இது ஓகேயா ஆ இல்லையாங்க என்னாம்மா அப்போ என்ன பேசுகிறாங்க பேசாமல் இப்போ வீட்டுக்கு அனுப்பிடலாம் இங்கிறாங்க சார் மூணு பேர் மலையாளத்தில் பேசிகிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லல தினம் மலையாள ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும் ஆமாம் அப்புறம் அவங்க கிறிஸ்து சார் பதறுவா சார் வேணாம் சார் தெரியாமல் கேட்டு தொலைஞ்சு விட்டு தொடங்க அப்படி இல்லை சார் ஓகே சார் அப்படின்னு பாரு இல்லை பகத் சார் ஒரு விஷயம் வந்து சொன்னார் சீரியஸான ஒரு சீன் நாங்கள் நடிச்சிட்டு வருவோம் ஆனால் வடிவேல் சார் உடனே பின்னாடி வந்துட்டு அதே சீனை அவர் ஒரு காமெடியான ஒரு வேலையாக சொல்லுவார் அது சிலது வைக்கப்பட்டது இருக்குது வேணாம்னு சொன்னது இருக்கு இப்படி சில விஷயம் ரொம்ப எனக்குள்ள ரொம்ப சுவாரஸ்யமாக ஜாலியாக எடுத்துக்கிடுவோம் அதே மாதிரி அவர் நிறையா சொல்லுவார் டைரக்டர் ரொம்ப அவர் நாங்கள்லாம் யோசிப்போம் யோசிச்சுப்போம் ரைட்டர் ஒன்று யோசிச்சுப்பாரு டைரக்டர் அங்கே புதுசாக ஒன்று சொல்லுவார் அந்த இடத்துல அப்படி சேர்ந்த ஸ்பாட்லேயே அது அந்த இடத்துல மாற்றுவோம் நல்லாயிருக்கும் நல்ல டீம் இல்லை இடையில அவரு வந்துருவாரு சில நேரத்தில் இந்த தமிழில் சில வாசி புரியாது அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார் அவர் அவரு சார் கொஞ்சம் தமிழ் அப்படியே போயிட்டு வருவாரு சூப்பர் மலையாளம் பேசுறீங்க சார் இது மலையாளம் நீங்க வர அப்புறம் அங்க கேமரா கேமராமேன் வர என்ன என்ன ஓ சார் இது இந்த தமிழில் வந்து இது வரும் சார் மலையாள அப்படி சார் இதை சொன்னா நல்லா இருக்கு ரெண்டு பேரும் அந்த எல்லாம் தாய் எல்லாம் பூரா அதானே ஒரு தாய் பிள்ளை தானே எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்கள் பிரமான் உண்மையிலே நல்ல அனுபவம் நல்ல படம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நல்ல விஷயத்த விழிப்புணர்வு ஆக்கிற அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க சூப்பர் சார் வெரி நைஸ் இதில் ரொம்ப ஒரு டீப்பான விஷயம் என்னென்னா அல்சேமாஸ் பேஷண்ட்டாக வந்து நீங்கள் நடிச்சிருக்கீங்க அதாவது மறந்து போகிற ஒரு விஷயம் ஸோ அந்த மாதிரி கதையை தாண்டி நிஜ வாழ்க்கையில் நீங்கள் எதாவது மறந்து போய் எங்கேயாவது மாட்டின அனுபவங்கள் இருக்கா நல்ல வார்த்தை இது எப்படின்னா எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்குது இந்த வியாதி இல்லாதவங்களே கிடையாது நம்ம ரொம்ப பேரும்மா இது இது ரைட்டு வந்து என்று சொன்னபோது கிருஷ்ணன் சார் சொன்னார்ந்தேன் அதாவது இது பொதுவாகவே பாருங்கள் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம ஒய்யில் நம்ம அம்மா இருக்கணும் ஒய் பாருங்கண்ணா யாராங்க கார் இருக்கணும் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஐயையோ வீட்டை அதை மறந்து ஐயோ ஐயோ வண்டியை இதை வச்சு பேக்கை வச்சுட்டு வலையில வச்சுட்டா அப்படியே பார்த்தா பார்த்தாங்க ட்ரைவரை என்ன செய்யாது அவன் ஓட்டுக்கிட்டு இங்கே ஃபேமிலி கருத்துல பாட்டு ஒரே ஏதோ ஒரு பேக்கை வச்சுட்டு வந்தாலாம் அதான் ஓரம் வாண்டி நீ பாட்டிடலாம் கரெக்ட் கரெக்ட் ஏப்பா எப்படி கொண்டு வர முடியுமா எங்கள் எழுபது கிலோமீட்டர் வந்தாச்சுங்க இப்படிலாம் நடக்கும் நிறையா பார்த்துப்போம் வாழ்க்கையில் எங்கள் வாழ்க்கையில் நடக்கும் எல்லார் வீட்லேயும் எல்லார் வீட்லேயும் அது புரிய ஒரு முக்கியம் அந்த மர மறக்கிறது ரொம்ப இப்போ பாருங்க நான் இப்போ இப்போ காரில் வந்துக்கு நான் துண்டு மறந்துட்டேன் டே இந்த துண்டு வீட்டில் வச்சு வந்தேன் கையில் கையில் துண்டு இல்லாமல் இருக்க முடியாதா ஐயோ அந்த தவளை காணாமடான்னு சொல்லிட்டு வந்தேன் வெளியே வந்து பார்க்குறேன் டவுன் பிள்ளை

பாசிட்டிவான விஷயமா இல்லை ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஏன்னா நிறைய சம்பவங்கள் நம்ம மறந்தா போதும் அப்படின்னு வந்து தோணும் அதனால நிறைய நெகட்டிவும் இருக்கு பட் நீங்கள் எப்படி சார் இதை பார்க்குறது அது மருதிங்கிறது வந்து பெரிய ஆபத்தான விஷயம் இல்லை மருதிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அது டைரக்டர் என்ன சொன்னார் முதல்ல நேரத்தை மறக்கிறது அப்புறம் இடத்தை மறக்கிறது அப்புறம் தன்னை மறக்கிறது தன்னை மறந்தாச்சுன்னா உயிரோடு இருந்து பிரச்சனும் இல்லை அப்படி ஒரு வியாதி எனக்கு இந்த படத்தில் அதுக்கப்புறம் கதை எனக்கு அப்படி ஒரு வியாதி எனக்கு அந்த படத்தில் இருக்குது அதை தான் நானும் படத்தை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கேன் பார்க்கணும் இன்னும் பார்க்கல நான் கையில் பார்த்துட்டு தான் இருக்கேன் ஓகே இந்த பார்த்ததுக்கு அப்புறமாவே ரொம்ப இருக்கு எப்படி இருக்காது என்ன என்ன காம்பினேஷன்ல வந்து காம்பினேஷன் அவர் திருடு அப்படிங்கறது வந்து தெரிஞ்சிருச்சு ட்ரெயிலே நீங்க ஒரு பேஷண்ட் பட் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவு என்ன எப்படி போகுது எப்படி முடிய போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலாதான் இருக்கு நீங்க வந்து சொன்னீங்க லொகேஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ அருமையா இருக்கு சூப்பரா இருந்ததுன்னு முழுக்க முழுக்க ஒரு ரோட் ட்ரிப் கதை மாதிரி வந்துட்டு ஃபீல் ஆகுது அந்த மாதிரியா சார் நீங்கள் அப்படி பேசிகிட்டே கதையை பூரா கேட்குறீங்களே ஆமாம் ஓகே படம் பாருங்கள் படத்தை பார்த்துட்டு அடுத்து இன்னொரு போய்ட்டு இருக்கல வெட்டி உள்ள கண்டிப்பாக அதில் பேசலாம் இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா இப்போ சௌத்ரி சார் எனக்கு பேசினார் இப்போ உங்களை பேசுறதுக்கு முன்னால் என்னை பேசுனார் இந்த படத்துடைய புடிஷன் சூப்பர் குட் சௌத்ரி சார் பேசினாரு வடிவில் படத்தை பார்த்தேன் பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் நான் அண்ணா என்ன செல என்ன ஆமாவுடையில தொண்ணூற்றி எட்டாவது படம் அது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் நான் ஆமாம் நல்லா பண்ணியிருக்கேன் பௌத்தம் நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க நான் சொன்னேன் தமிழ் சினிமாவுடைய ஜாம்பவான நீ தான் ஒரு கதையை செலக்ட் பண்ணால் சாமானியமாக செலக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிய ஆமையா உனக்கு தெரியுமில என்னை பற்றி நான் உன்னை கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ உன்னை ரெண்டு நாளாக அவன் நம்பரை கேட்டு நான் பேசி தேடி ஒரு கேட்டுக்கிட்டேன் அதனால உன்னே பிடிக்க முடியல நீ கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு நாரு அப்போ நான் அந்த பிரபு படத்தில் டிஸ்கஷனில் நான் போய் கொஞ்சம் கலந்து போய்கிட்டு இருக்கேன் பவர் நானும் பண்ணுறோம் படம் ஆ ஆமாம் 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 ரொம்ப நல்லா இருக்க முடியல அது இது சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு ஓகே ஸோ காத்திருப்போம் அண்ட் உங்களுக்கு மாரிசன் படம் எந்தளவுக்கு ஸ்பெஷல் மாரிசன்ற டைட்டில் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக டைட்டில் என்ன வச்சுருங்க கேட்டப்போ டைரெக்டர் விவரம் சொன்னாங்க மாரிசன் அப்படின்னா மாரிசன்கிறது மீனிங் என்னான்னு கேட்டேன் நான் அதுக்கு மீனிங் சொன்னார் அந்த ராமாயணத்தில் வந்து அந்த சீதியை கடத்தும் போது மானா மாறி உள்ளே போவோம்ல அந்த கேரக்டர் அதுக்கு பிறந்தான் மாரிசன்னார் இதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ராமாயணம்லாம் படிக்கலாமா அவர் சொன்னார் அந்த க அந்த அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்க போது அந்த இந்த க டைட்டில் வச்சு கதை கேட்டேன் நான் ஓகே அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப ஏ என் வாழ்க்கையிலே இது பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்கும்னு நினச்சிக்கலேன் இதை விட என்ன வேணும் எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மைல்கல் இது எத்தனையோ படம் பண்ணிக்க வரிசையாக பண்ணிக்கிட்டே வந்திருக்கேன் ஒரு படத்தில் கா வ புலிகேஷ் பண்ணியிருக்கேன் அது ஒரு பெரிய படம் மாமண்ணே மாமன்னுக்கு அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணி வந்த மாரிசன் இப்போ என்ன கேட்டால் ஒவ்வொரு படமும் இப்போ எனக்கு எல்லாமே கலந்து வருதுப்போ ஒரு கேரக்ட்ரோல் வருது நல்ல இப்போ சுந்தர்ஜி படம் பண்ணோம்ல யங்கர்ஸு அது ஒரு நல்ல காமெடி படம் அது இப்படி ஒன்றும் மாறி மாறி கதை கதைப்போ கதையை பூரா செலக்ட் பண்ணி தான் பண்ணிட்டு வரேன் நான்